கீதா, என்ன பாத்திமாக்கு அவ்வளோ வாரதுக்குள்ள தண்ணி பிடிச்சிடணும் பார்த்துக்க. வந்தாளுக குடுமி பிடி சண்டை தான் நடக்கும். அவளுக்கு வாரதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து குடமோ இருபது குடமோ பிடிச்சி கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடணும் பார்த்துக்க. இப்போதான் தண்ணி விட்டுருக்கானுவே, எப்படியாச்சும் பிடிச்சி கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடணும் அவளுக்கு தெரியறதுக்குள்ள. எப்பயும் மொதல் ஆளாக கழுகு மாதிரி காத்துட்டு கிடப்பாளுக. இன்னைக்கு ஒருத்தையும் காணோம் பார்த்தியா? நல்லதுதான். எத்தனை குடம் பிடிக்கிறேன்னு அவளுக்கு எப்போ வந்து கேட்டாலும் சரி, இதான் மொதல் குடம், இப்போதான் தண்ணி வந்துச்சுன்னு சொல்லிடு சரியா? ஏக்கா அப்படி மட்டும் நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்க, எப்படி இந்த சின்ன பொண்ணு கிறுக்கி கண்டுபிடிச்சிருவா. ஆனால் நம்ம உண்மையை சொல்லுவோங்க்கா, நீங்கள் வரல நாங்கள் பிடிச்சோன்னு சொல்லிட்டு போவோம். கீதா, உனக்கு அவளை பற்றி தெரிய மாட்டேங்குது பார்த்துக்க. அவளுக்கு இப்போ நம்ம தண்ணி பிடிச்சோன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு தூக்கி வச்சு தண்ணியை கூட ஊற்றிட்டு போயிடுவாளுக அவளுக்கு குடத்துல. அதனால தான் சொல்கிறேன், எப்போ வந்து கேட்டாலும் சரி இப்போ தான் முதல் குடம் வைக்கிறோன்னு சொல்லிடு. ஆ சரிக்கா. நல்ல வேலை கீதா, ஆளுக்கு அஞ்சு குடம் பிடிச்சாச்சு. ஆமாக்கா, ஆளுக்கு அஞ்சு குடம் பிடிச்சாச்சு. இனி அவளுக்கு வந்தாலும் கவலை இல்லை, இப்போதான் மொதல் வச்சிருக்கோன்னு சொல்லிக்கலாம். ஆமாம் ஆமாம். ஏக்கா அங்கே திரும்பி பாருங்கக்கா, சொல்லி வாய மூடலை, படையா திரண்டு வராளுக. வராளுகளா? இவளுக்கு வேற வேலை இல்லை, கொஞ்ச நேரம் நிம்மதியாக தண்ணி பிடிக்க விட மாட்டாளுக. இன்னொரு அஞ்சு குடம் பிடிச்சா மனசாரி போயிருக்கும். விடுங்கக்கா, நம்ம தான் அஞ்சு குடம் எடுத்துட்டோமே, இனி வார தண்ணியை பார்த்து பிடிப்போம். அதுவும் சரிதான் கீதா. சின்ன பொண்ணு இப்போ பாரேன், அவ்வளோ தண்ணியே பிடிக்கலன்னு சொல்லுவாள் பாரு.
ஏன் வசந்தி அக்கா அப்படி சொல்றிய?
நீ வேணா பாரேன், அவள் தண்ணி தூக்கிட்டு போனதை பார்த்து தான் நானே உங்களெல்லாம் கூப்பிட்டு குடத்தை தூக்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் அவள் தண்ணியே நான் எடுக்கல சின்ன பொண்ணு, இப்போ தான் மொதல் குடமே வச்சிருக்கேன், இப்போ தண்ணி இப்போ தான் வருதுன்னு சொல்லுவா பாரு.
சே சே, கீதாலாம் அப்படி சொல்ல மாட்டாக்க.
ஆமாம், கீதை அப்படி சொல்ல மாட்டா, இப்படி வாயை பொழந்துக்கிட்டு இரு. அவள் தாண்டி மொதல் கூட்டுக்களி, அவளும் தான் நிற்கிறா பாரு பாத்திமா, அவளும் சரியான ஆளாக்கும். தண்ணி எவ்வளோ எடுத்தாலும் மூச்சே காட்ட மாட்டாளுவ கல்லிய, கொண்டு போய் கொண்டு போய் ஊற்றிட்டு ஊற்றிட்டு வந்துடுவாளுவ.
அப்படியாக்கா சொல்றிய?
ஆமாட்டி, வேணா கேட்டு பாரு.
சரி இருங்கக்கா, நான் வேணா கேட்டு பார்க்குறேன்.
கேளு பாப்பா, அவளை உண்மையை சொல்லிட்டா பார்த்துருவான்.
நாலு முடி கண்டிப்பாக அவளுவா அப்படி சொல்ல மாட்டாளுக. அப்படி சொன்னாளுங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சும்மா நீங்களாம் ஏதாச்சும் ஒன்று இடக்க நின்று இலக்கி விட்டு கிடக்காதீங்க.
எம்மா நீ போ அம்மா, அப்படியே பெரிய நல்லவ மாதிரி பேசுவா. நான் தான் இடம் கேட்கல, இங்கிருந்து இறக்கி விட்டு கிடக்கேன். முத நீ அவகிட்ட என்னன்னு கேளு.
கீதா,
ஆ என்ன சின்ன பொண்ணு?
எத்தனாவது குடம் உள்ள வச்சிருக்க?
எத்தனாவது குடமா? இதாம்டி முத குடம், இப்பதான் தண்ணி வந்து.
சிரிக்காதீங்க, என்ன கேவலமாக இருக்கு.
சரி சரி போ போ, மேற்கொண்டு கேள்வி கேளு. இவளை பற்றி சொன்னா நம்ப மாட்டாளாமே, நம்ப போ போய் கேளு.
இல்லை கீதா, நான் ஏன் கேட்குறேன்னா, நாங்கள் குடத்தை எடுத்துகிட்டு வரும்போதே நீ குடத்தை தூக்கிட்டு போய் உன் வீட்டில் ஊற்றிட்டு வந்ததை பார்த்தோம். அதான் கேட்டேன். நீயும் பாத்திமாக்காவும் கொண்டு போனதை நாங்கள் தான் பார்த்தோமே, அதாவது எத்தனாவது குடம்னு கேட்டேன். நீ என்னன்னா இப்போ தான் தண்ணி வந்துச்சுங்க.
ஏம்மா தண்ணி ஒன்றும் வரலம்மா, வெறும் குடத்தை தான் தூக்கிட்டு போனோம். நாங்கள் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தோமா தண்ணியே வரக்கானா. சரி இன்னைக்கு வராதுன்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் போனோம் வீடு வரைக்கும். சரி இவ்வளோ நேரம் நின்றுட்டோமே, கூட கொஞ்ச நேரம் நிற்போம்னு சொல்லிட்டு திரும்பி குடத்தை கழுவி எடுத்துக்கிட்டு வந்தோம். தண்ணி வருங்கிற அவசரத்தில் காலங்காத்தால குடத்தையும் கழுவலை ஒன்றும் கழுவலை. நாங்கள் பாட்டுக்கு குடத்தை தூக்கிட்டு வந்துட்டோமா. அதான் ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்து குடம் தண்ணி வரலன்னவும் மறுபடியும் போய் குடத்தை கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் தண்ணி கொண்டு போய் ஊற்றுனதை யார் பார்த்தா? நீ பார்த்தியா?
கீதா, ஒழுங்கா உண்மையை சொல்லு. நீ தண்ணியை தழும்பு தழும்பு எடுத்துகிட்டு போனதை நான் தான் பார்த்தனே.
சின்ன பொண்ணு தேவையில்லாமல் பேசாத பார்த்துக்க. நான் தண்ணியெல்லாம் ஒன்று எடுத்துட்டு போலையே, இப்போத்தான் தண்ணியே வருது, அதுக்குள்ளே எப்படி நான் தண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்?
அப்படியா? அப்போ சரி வா, உங்கள் வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம்.
எங்கள் வீட்டுக்கா? எங்கள் வீட்டுக்கு எதுக்கு?
போய் பார்ப்போம், உங்கள் வீட்டில் நீ தண்ணி ஊற்றிருக்கியா ஊற்றலையான்னு. எப்படியும் போய் தண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தானா வீடு அவ்வளவும் தண்ணியாக தானே கிடக்கும். நீ கொண்டு போய் ஊற்றுனதுக்கு அதுக்கும் அதான் வா போய் பார்த்துட்டு வருவோன்றேன்.
சின்ன பொண்ணு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. நான் நிஜமாவே தண்ணி எடுக்கலை, கொண்டு போய் குடத்தை தான் கழுவிட்டு வந்து வச்சிருக்கேன்.
என்ன பாத்திமாக்கா, இங்கே இவ்வளோ பெரிய பிரளயம் நடக்குது, ஒன்றுமே தெரியாத மாதிரி நிற்கிறீங்க.
ஆ அது வந்து சின்ன பொண்ணு, நாங்கள் தண்ணியே பிடிக்கல பார்த்துக்க. கொண்டு போய் கீதா சொன்ன மாதிரி குடத்தை கழுவிட்டு தான் வந்தோம் சின்ன பொண்ணு. நாங்களே நீங்கள் தண்ணி வரலைன்னா வண்டி தண்ணி தான் குடிக்க பிடிக்கணும்னு நினச்சோம். தண்ணி வரனால தானே, அதான் சரி கூட கொஞ்ச நேரம் நின்று பார்ப்போம்னு சொல்லிட்டு கழுவி எடுத்துட்டு வந்தோம்.
எக்கா, கீதா போய் சொல்லுவான்னு தெரியும், ஆனால் நீங்கள் இவ்வளோக்கு போய் சொல்லுவீன்னு எனக்கு தெரியாதுக்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஜோடி போட்டு தண்ணி குடத்தை தூக்கிட்டு போனதை நான் பார்த்தேன் கடைசியாக. இப்போ இப்படி சொல்கிறீங்களேக்கா.
ஏட்டி, யார் குடத்தை தூக்கிட்டு போனதை பார்த்த நீ? நீ சொல்றதை வச்சாலும் தெரியுதே, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கடி சேர்ந்து தூக்கிட்டு போனோம்? முத கீதா ஒரு குடம் பிடிச்சி தூக்கிட்டு போனோம், அதுக்கப்புறம் நான் பிடிச்சி தூக்கிட்டு போனேன். இப்படி தானே தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நாங்கள் எங்க ஜோடியா தூக்கிட்டு போனோம்? எக்கு ஐயே சாரி கீதா, தெரியாம உளறிட்டேன். எக்க நீங்க தானே சொல்லாதன்னு சொன்னீங்க, இப்ப நீங்களே உளறுனா எப்படிக்க? ஐயாவை துருவி துருவி கேட்டாளா, அவ தப்பா வேற சொன்னாளா, அதான் அவ பார்க்காம ஏன் பார்த்தேன்னு இப்படி சொல்றான்னு போய் சொல்றானேன்னு கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். ஆமா, நம்ம அப்படியே மெய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏக்கா இப்படி பண்றிய? சொல்லக்கூடாதுன்னா கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணுக்க. இப்ப அவ என்ன நினைப்பா? அவளே ஒரு கிறுக்கி, திடீர்னு நம்மள தலையை சுத்தி கிறக்கி அங்கிட்டு தூக்கி போட்டா என்ன செய்விய? ஆமா கீதா, இவ செஞ்சாலும் செய்வா, செய்யக்கூடிய ஆளுதான். போங்கக்கு உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு.
என்னக்கா இப்போ தான் தண்ணியே எடுக்கலை நீ? பார்த்தா ரெண்டு பேரும் ஜோடி போட்டு போல தனித்தனியாக போனேன்றிய. எதுக்குக்கா இந்த பொய்? உள்ளே இருக்க குடத்தை எடுங்க, நாங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிடிச்சிட்டு விடுறோம், அதுக்கப்புறம் பிடிங்க. எப்படியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு குடமோ பத்து குடமோ பிடிச்சிருப்பிய நேரம். அதனால நாங்கள் எல்லாரும் ஒரு நாடை பிடிச்சிக்கிறோம், அதுக்கப்புறம் பிடிங்க.
சின்ன பொண்ணு, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை பாத்துக்க. நாங்க ஒரு ஒரு குடம் தான் பிடிச்சோம். நீங்க வந்தோடனே கேட்பீங்களேன்றதுக்காக தான் நாங்க பிடிக்கவே இல்லைன்னு நான் சொன்னேன். மித்தபடி வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு குடம் தான் பிடிச்சிருக்கோம். நாங்க இன்னொரு குடம் பிடிச்சதுக்கப்புறம் போ, நீங்க பிடிங்க.
சரி, அப்போ நீங்கள் இன்னொரு குடம் பிடிச்சதுக்கப்புறம் கீதாக்கு இது ரெண்டாவது குடம் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு குடம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது குடம் ஆயிரும். அப்போ நாங்களும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடம் பிடிச்சிட்டு போகிறோம். அப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து பிடிங்க.
அது எப்படி சின்ன பொண்ணு முடியும்? தண்ணி அப்பதே வந்துருச்சு. நீங்க வரும்போது வந்து இங்க நின்றுக்கணும். நீங்க வராம இருந்துட்டு அதுக்கு நாங்க பொறுப்பாக்க முடியுமா? இப்ப இருந்து தான் கணக்கு. நாங்க ஒரு நட பிடிச்சா நீங்களும் ஒரு நட பிடிங்க, ரெண்டு நடெல்லாம் பிடிக்க கூடாது. நீங்க ஆடி அசைஞ்சு வருவீங்க, அது வரைக்கும் நாங்க காத்துக்கிட்டே இருக்க முடியுமா? அது வரைக்கும் போற நட போயிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க வந்ததுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு நட ஊடால பிடிக்கிறீங்களா, பிடிச்சிட்டு போய்கிட்டே இருங்க. அதை விட்டுட்டு நீ போடுற சட்டத்துக்குலாம் எங்களால கட்டுப்பட முடியாது சின்ன பொண்ணு.
அம்மம்மா நல்லா வாரியிலே பாத்திமாக்கா, நீங்கள் நான் வாய் பேசுவீங்க, நான் இன்னைக்கு தாக்கா பார்க்குறேன். இங்கே இருங்க, மரியாதையாக ரெண்டு பேரும் குடத்தை தூக்கிட்டு ஓடிருங்க. நான் சொன்ன மாதிரி பிடிக்கிறதா இருந்தால் பிடிங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் பிடிக்கேன்டா ரெண்டு பேரும் குடத்தையும் தூக்கி அங்கிட்டு தூக்கி எறிஞ்சு போட்டுருவேன், பார்த்துக்கங்க.
பாத்திமாக்கா செஞ்சாலும் செய்வா, இவட்ட வாய் கொடுக்காதீங்க. நீ சும்மா இருக்கிதா, இவளை சும்மா விடக்கூடாது. நாம பிடிக்கிற குடத்தை பிடிச்சிட்டு போவோம். அதுக்கப்புறம் இவளுக்கு ஒரு நட பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பிடிப்போம் தானே சொல்றோம். நம்ம என்ன இவளுக்கு பிடிக்கவே கூடாதுன்னு சொல்றோம். இவளுக்கு என்னமோ இந்த ஊரே எழுதி வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கா. இங்கே சின்ன பொண்ணு, அப்படிலாம் பிடிக்க முடியாது. நாங்க ஒரு நட பிடிச்சிட்டு விடுறோம், நீங்க ஒரு நட பிடிங்க, மறுபடியும் நாங்க ஒரு நட பிடிக்கிறோம். அப்படிதான் பிடிக்க முடியும். சும்மா உன் இஷ்டத்துக்குலாம் பிடிக்க முடியாது சின்ன பொண்ணு.
இங்கே இருங்கக்கா, நான் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். ஒழுங்காக வச்சிருக்க குடம் நிறைஞ்சிருச்சுன்னா அடுத்த குடத்தை உங்கள் குடத்தை வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் ஒரு நடை தான் பிடிச்சிங்களா இல்லை அஞ்சாறு நடை பிடிச்சிங்களான்னு யாருக்கு தெரியும்? தண்ணி அப்போதே வந்துருச்சுன்னு உங்கள் வாயிலேருந்தே உளறிட்டிய. இதில் நின்று சவுடால் வேற பேசிகிட்டு இருக்கிய. நாங்கள் இப்போ என்ன சொல்லிவிட்டோம், ரெண்டு நடை கணக்கு வச்சு தான் பிடிக்கிறோன்னு இருக்கோம். நீங்கள் இப்போ உங்களுக்கு இந்த குடத்தை ரெண்டாவது குடம்னு கூட கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை நடை வேணாலும் முன்னாடி பிடிச்சிட்டு போய் தொலைங்க, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாங்கள் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடம் பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு நடை பிடிங்க, நாங்கள் ஒரு நடை பிடிக்கிறோம். அதுக்கப்புறம் வேணால் வருஷம் ரெகுலராக வந்துட்டு போகுது.
அப்படியெல்லாம் பிடிக்க முடியாது சின்ன பொண்ணு. நாங்க ஒரு குடம் வச்சதுக்கப்புறம் நீங்க ஒரு குடம் வைங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்க வைப்போம். உங்களெல்லாம் ரெண்டு ரெண்டு குடம் பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது? நாங்களும் பச்சை பிள்ளை குட்டியில தான் வீட்டில் போட்டு வந்திருக்கோம். ஒன்ன மணியா சும்மா வீட்டில் பிள்ளையில போட்டு ஊர் சவாரி தெரியறதுக்கு? நாங்கள் தண்ணி பிடிச்ச அப்புறம் நீ தண்ணி பிடி, குடிச்சா போதும்.
இருங்க, என்னையப்பா சொன்னீங்க? இன்னைக்கு இருக்க உங்கள் ரெண்டு பேர் குடத்தையும் பிடிங்கி அங்கே பறக்க விட்டுறேன். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி தண்ணி பிடிக்க வாரியேன்னு பார்ப்போம். நாலு முடி இழுவ போங்க, இப்போ உங்களுக்கு குடத்தை வைங்க, தண்ணியை பிடிக்கட்டு. இவ்வளோ ரெண்டு பேரும் எப்படி தண்ணி பிடிக்கிறாளுன்னு பார்த்துருவோம்.
சின்ன பொண்ணு, நான் ஒன்றும் ஒன்றும் சொல்லலை. நீங்கள் ரெண்டு நடம் பிடிக்கிறேன்னா பிடிச்சிட்டு கூட எனக்கு ஒரு நடம் விடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் உங்களை ஒன்றும் சொல்லலம்மா, நான் தண்ணியை தூக்கிட்டு போகிறேன். என் மாவா வேற ஸ்கூல்ல இருந்து வந்துருவா, அவளை வேற கூப்பிட போகணும்.
கீதா, நீனும் லேசுப்பட்டவ கிடையாது. அவ பேசும்போது நீனும் சும்மா தானே வாய் பார்த்துட்டு இருந்த.
சின்ன பொண்ணு, நான் உங்க சண்டைக்குள்ளேயே வரல. இந்த அக்கா நாங்கள் நம்ம எத்தனை கூட முடிச்சாலும் பிடிக்காத அப்படின்னு சொல்லி சின்ன பொண்ணுகிட்டன்னு சொன்னாவ, அதனால நான் சொன்னேன். நாங்கள் ஒரு நடை தாண்டி பிடிச்சிருக்கோம், அதையும் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. இப்போ சரி, நீங்கள் ரெண்டு ரெண்டா சேர்த்து பிடிக்கிறேன்றிய பிடிங்க, பிடிச்சி முடிச்சுட்டு என்ன சொல்லுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். மித்தபடி எனக்கு ஒன்றும் தெரியாதம்மா, என்னெல்லாம் உங்கள் சண்டையில் இழுக்காதீங்க.
சரி, அப்போ நீ பிடிச்சிட்டு நவுலு, நாங்கள் பிடிச்சிக்கிறோம்.
அது எப்படி நீங்கள் பிடிக்க முடியும்? அப்படின்னாலும் நான் ஒரு குடம் பிடிச்சப்போ தான் நீங்கள் பிடிக்கணும்.
நாங்கள் முதையே உன்னை புடின்னு சொன்னோமா, நீ பிடிக்க மாட்டேன்ட்டா. வயசுக்கேற்ற மரியாதையும் கொடுத்து பேசணும், நீ அப்பயும் கேட்க மாட்டேன்ட்ட. ஏதோ ஊர் சோவாரி அது இதுன்னு பேசிட்டு திரியா. அப்போ நீ ஒன்றும் தண்ணி பிடிக்க வேண்டாம் டி, நீ தண்ணியே பிடிக்க வேண்டாம், நாங்கள் பிடிச்சிக்கிறோம். இழுவ கொண்டு போய் இழுவ. கீதா குடத்தை தூக்கம் நீ போய் வையி.
ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு நான் ஒரு குடம் பிடிச்சிட்டு போறேம்மா.
என்னக்கா?
போய் மாட்டெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வரணும். நான் போய் கட்டிட்டு வர்றதுக்குள்ள நீங்கள் இங்கே ஆளுக்கு ஒரு ஒரு நாடா பிடிச்சிருவியா, அதுக்கப்புறம் வந்து நான் பிடிச்சிக்கிறேன்.
ஏக்கா நீங்கள் ஒரு குடம் பிடிக்கிறீங்களா ரெண்டு குடம் பிடிக்கிறீங்களா?
ஒரே ஒரு குடம் பிடிச்சா கூட போதுமா, நான் கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடுறேன்.
இந்தாங்கக்கா, நீங்கள் என் குடத்தையும் சேர்த்து ரெண்டு குடமாக எடுத்துகிட்டு போங்க. இவ்வளவு ரெண்டு பேரும் முடிக்கிறக்குள்ளே குடத்தை கொண்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் உங்கள் குடத்தையும் என் குடத்தையும் சேர்த்து ரெண்டு குடமாக எடுத்துகிட்டு போய்க்கிறேன்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, நான் முதல் பிடிச்சிட்டு போயிருட்டா.
சரிக்கா, நீங்கள் போய் பிடிங்க. இழுவ கொஞ்சம் நில்லு, அவங்க போய் பிடிக்கட்டும்.
ஆ ஆ சரி சின்ன பொண்ணு. கீதா உன் குடத்தை எடுத்துக்கம்மா. ஆ சரிக்கா. எக்கா நான் வாரேக்கா, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. எம்மா நான் யாரும் எதுவும் சொல்லலம்மா, நீ போ.
ஏக்கா குடத்தை கொண்டு வைங்கக்கா.
எக்கா என்ன பாத்திமா, நீங்கள் என்னக்கா அவ கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? கூட தேடுங்கக்கா. எம்மா நான் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு போய்க்கிறேன். எப்படி நீ பிடிக்காமையா இருந்திருப்ப? சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி நீ நிறைய குடம் பிடிச்சிட்டு தாண்டி இருந்திருப்ப. பிடிக்காம இருந்த மாதிரி துள்ளியா? நான் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு போறேன், எனக்கு மாடு வலை பிடிச்சி கட்டணும். எக்கா என்னமோ உங்களுக்கு மட்டும் தான் வேலை இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கியே, எனக்கு வேலை இருக்கிறதாக்கா செய்யி. நான் பிடிச்சிட்டு போறேன், அப்புறம் என்ன பண்ணி தொலைங்க. பண்ணி தொலைங்களா? இங்க பாரு, வார்த்தை அளந்து பேச பாத்துக்க. சும்மா இந்த பண்ணி தொலைங்க கிண்ணி தொலைங்கன்னு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத பாத்துக்க. ஒழுங்கா பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசுற, நீ பேசவே தேவையில்ல. நான் பாட்டுக்கு தண்ணியை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கும் உனக்கும் பேசவே கிடையாது.
சொர்ணாக்க நீங்கள் பிடிச்சிட்டு போங்கக்கா, நான் அவளை பார்த்துக்கிறேன்.
நல்லா போவாளே பிடிச்சிட்டு. நான் இப்ப இந்த குடத்தை இங்க இருக்க விட்டாதானே.
ஏன் என்ன பண்ணி விடுவா?
என்ன பண்றேன்னு பாரு. இங்க ஒருத்தி கால் கிடக்க நிப்பானா, இவ்வளவு வந்து பிடிச்சிட்டு போவாளுவலாம். ஐயோ என் குடம் பாரு, சின்ன பொண்ணு எப்படி குடத்தை எடுத்து தூக்கி போட்டானே.
இருங்கக்கா, அவளுக்கு வந்துக்கிறட்டு. போ அந்த ஆளை.
சின்ன பொண்ணு நீ செய்யறது எதுவும் சரியில்லை பாத்துக்க.
ஆமாம், நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியாக தானே இருக்கு. போங்க, உங்கள் குடம் எங்கேயாச்சும் உடஞ்சி கிடக்கும், போய் புறக்கிட்டு போங்க.
நீ சரி கிடையாது டி. இரு வந்து உங்க மாமியார் கிட்ட வந்து நான் பேசிக்கிறேன்.
போய் பேசுங்க போங்க. மொதல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க.
இவெல்லாம் ஒரு பொம்பளை அம்மா. சரி
ஏக்கா உங்கள் குடத்தை கொண்டாங்கக்கா, நீங்கள் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு போங்க, அப்புறம் நாங்கள் பிடிச்சிக்கிறோம்.
சரி சின்ன பொண்ணு.